Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Muppadai Training Academy TNUSRB SI/PC 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. திருச்சி அண்ட் வேலூர் ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா சைரன் TEST BATCH. So ஏற்கனவே இந்த TEST BATCH பத்தி உங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு TEST BATCH சொல்லியிருந்தோம். ஸோ 10,000க்கும் மேற்பட்ட அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா பிசி டெஸ்ட் பேட்ச்க்கான தீரன் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ 8000 பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய இது வந்து மார்ச் 6 முதல் தொடங்குது. ஸோ இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு TEST BATCH, நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் 6. அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா தான் இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி. Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all guys. எல்லாருமே கரெக்டாக காஃபி வித் ஹரிஷ்ல காலைங்க பிரசன்ட் ஆயிட்டு இருப்பீங்க. So each and every persons present பண்ண இருக்கவங்களுக்கு வெரி குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு நம்ம காஃபி வித் ஹரிஷ்ல சில முக்கியமான தகவல்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். போன வாரங்களில் எப்படி முக்கியமான சில தகவல்களை ஒரு ஃபாஸ்ட் விஷனோட பண்ணமோ, ஒரு காலையில் இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு இதுவே உன் மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகி அன்னைக்கு ஃபுல் நாளுமே உன்னை ஒரு மோட்டிவேஷனோட படிக்க வைக்கிறதுக்காக மட்டும் தானே தவிர, ஸோ இது ஒரு வேற ஒரு விஷயத்துக்காகவும் இல்லை, எந்த ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் தானே. ஸோ அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுல உன்னுடைய நேரத்தை நான் வீணாக்கல நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ முதல்ல இன்னைக்கு பார்க்க போகிறது விட்டமின்களும் விட்டமின் குறைபாட்டு நோய்களையும் சார்ந்த ஒரு சில விஷயங்கள். ஸோ இதை வந்து இந்த விட்டமின் குறைபாட்டினால் ஏற்படும் நோய் என்னன்னு நம்ம கேட்கலாம், இல்லைன்னா இந்த நோயோட பேரை கொடுத்துட்டு அது எந்த விட்டமின் குறைபாட்டினால் ஏற்படுதுன்னு கேட்கலாம். ஸோ ரெண்டு பக்கமுமே நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும் தான் நம்மளால பதிலே சொல்ல முடியும். ஸோ நான் இதுல எதுக்கு ஃபர்ஸ்ட் விட்டமின் பி பத்தி எழுதி போட்டேன்னா, விட்டமின் பில தான் நிறைய கிளாசிபிகேஷன் இருக்கு, அதுல தான் நிறைய நோய் சார்ந்த விஷயங்களுமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் விட்டமின் பி பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் உன்னால அடுத்தது விட்டமின் ஏ எல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன். ஓகேவா? ஸோ நம்ம போயிடலாமா? First vitamin B1. B1னால நாம பெரும்பாலும் கேள்விப்பட்டது விட்டமின் பி கான டெஃபிஷியன்சி டிசீசஸா பார்த்தது பெரி பெரி தான். ஸோ அது வந்து எதனால ஏற்படுதுன்னா விட்டமின் B1னால தான். ஸோ அப்ப பெரி பெரின்னு சொல்லக்கூடிய அந்த குறைபாட்டு நோய் எதன் மூலமாக ஏற்படுகிறது? B1 மூலமா. அப்ப விட்டமின் B1 எதனுடைய காரணம்? பெரி பெரி. அதே B3 அடுத்ததான் நீ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பெல்லகரா. பெல்லகரா, ஓகேவா? பெல்லகரா. அப்ப பெல்லகரானா B3, B1னா பெரி பெரி, B2 எரித்ரோஃபிளாவினோசிஸ். எரித்ரோஃபிளாவினோசிஸ் அப்படின்றது வந்து விட்டமின் B2க்கான எரித்ரோஃபிளாவினோசிஸ் சொல்லுவாங்க. அது வந்து விட்டமின் B2 குறைபாட்டிற்கான நோய். அதே B6 and B12. B12 வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்.
எது காரணம்? விட்டமின் B12. ஓகேவா? 12 மணி, 12 மணி ஆச்சுன்னா பேய் அடிச்சுச்சுன்னா என்ன இருக்கும்? உயிரே போயிடும். ரத்த சோகை, ரத்தம் கக்கி உயிர் சாவ. அப்போ விட்டமின் B12ன்றது 12 மணி பேய் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நான் இதுக்கு சைனோகோபாலமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயை வச்சுதான் ஒரு க்ளூவே கொடுத்துருப்பேன். அதனுடைய கெமிக்கல் வேதியியல் பெயரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கோபாலு கோபாலு அப்படின்னு சொல்லிட்டு 12 மணி பேய் பாப்பான்னு சொல்லிட்டு. ஸோ B12னாலே உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை. And then vitamin B6. So இந்த விட்டமின் B3 எதுக்கு சொல்லிட்டேன்? பெல்லகிரா சொல்லிட்டேன். விட்டமின் B6 வந்து டெர்மாடிஸ், டெர்மாடிடிட்ஸ். ஓகேவா? டெர்மாடிட்டிஸ். ஸோ மாடி வீடு கட்டியிருப்பாங்க, 6 மாடி வீடு கட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த விட்டமின் பி குறைபாட்டு நோய்கள் வந்து மிக மிக அவசியம். B1 வந்து எதுக்கு? பெரி பெரி. நம்ம நார்மலாவே பினாலே பெரி பெரி, பினாலே பெரி பெரின்னு பார்த்துட்டோம். அதுல B1 தான் பெரி பெரி, B3னா பெல்லகரா, அதே மாதிரி B2னா எரித்ரோஃபிளாவினோசிஸ், அடுத்தது B6னா டெர்மாடிட்டிஸ், B12னா உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை. சோ அடுத்த விஷயங்கள் விட்டமின் ஏ மற்றும் சி, டி, இ, கே, இது எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் இ வந்து என்னது? மலட்டுத்தன்மை, எல்லாருமே சொல்லிடுவீங்க. மலட்டுத்தன்மைக்கான குறைபாட்டு நோய் வந்து என்னது? விட்டமின் இ. ஓகேவா? விட்டமின் டி எதுக்குன்னு கேட்டாங்கன்னா எல்லாருமே இந்த நேரத்துக்கு படிச்சு வச்சிருப்பீங்கல்ல, ரிக்கெட்ஸ். ரிக்கெட்ஸ். விட்டமின் சி எதுக்குன்னு கேட்டாங்கன்னா ஸ்கர்வி. விட்டமின் ஏ வந்து மாலைக்கண் நோய், நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க. ஆனா அதுக்கும் பேர் கேட்டாங்கன்னா நிக்டலோபியா. நிக்டலோபியா, நிக்டலோபியா தமிழ்ல தெளிவா சொல்ல போனா மாலைக்கண் நோய், நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நிக்டலோபியானும் கொடுத்திருப்பாங்க. அப்ப நிக்டலோபியானா எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிற உயிர்னா ஏ விட்டமின் குறைபாட்டால். விட்டமின் சி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கர்வி, டி வந்து ரிக்கட்ஸ், இ வந்து மலட்டுத்தன்மை. கே, விட்டமின் கே என்னன்னா ரத்தம் உறையாமை. ஓகேவா? ரத்தம் வந்து உறையாம போயிட்டே இருக்கும். ஸோ ரத்தம் உறையாமைக்கான முக்கியமான காரணிகளாக இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் கே. பிளட் கிளாட் ஆகாது. ஸோ ஒரு வெட்டிட்டீங்கன்னா ரத்தம் போயிட்டே இருக்கும். ரத்தம் போயிட்டே இருந்துச்சுன்னா உடல்ல இருந்து ரத்தம் முழுசா வெளியே போயிடுச்சுன்னா கண்டிப்பா ஒரு மனிதன் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஸோ இதெல்லாம் தான் விட்டமின்கள் குறைபாட்டுகளால் ஏற்படக்கூடிய நோய். அப்ப விட்டமின் குறைபாடுகளால் ஏற்படக்கூடியது பார்த்துட்டோம். இன்னொன்று புரத குறைபாடுகளாலையும் ரெண்டு நோய்கள் ஏற்படும். ஒன்று மராஸ்மஸ், இன்னொன்று என்னது? குவாஷியோக்கர். ஸோ இதுவுமே அடிஷனல் பாயிண்ட்ஸ் தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எது புரோட்டீன் டெஃபிஷியன்சி, சாரி ஆமா, புரோட்டீன் டெஃபிஷியன்சினால ஏற்படக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரத குறைபாட்டால நமக்கு ஏற்படக்கூடியது வந்து ஒன்று மராஸ்மஸ், இன்னொன்று என்னது? குவாஷியோக்கர். ஸோ இந்த ரெண்டு நோயுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடிஷனல் பாயிண்ட்ஸ் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறையவே யூஸ் ஆகும். ஸோ அப்போ நமக்கு வந்து விட்டமின் பில வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 6, 12 இவ்வளவுதான் இருக்கு. 1னால எது ஏற்படும் சொன்னா பெரி பெரி, 2னால எரித்ரோஃபிளாவினோசிஸ், அடுத்தது 3னால பெல்லகரா, விட்டமின் 6னால மாடி, 6 மாடின்னுவாங்க. ஸோ டெர்மாடிட்ஸ். அடுத்து விட்டமின் B12 வந்து பாத்தீங்கன்னா ரத்த முறை, அதாவது உயிரை போக்கக்கூடிய ரத்த சோகை. அதே மாதிரி விட்டமின் ஏ கண்ணு தெரியாது, ஏ கண்ணு தெரியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி நைட்டு இரவு குருடு, அந்த நைட் மாலைக்கண் நோயின்னு சொல்லுவாங்க, நிக்டலோபியா. அடுத்தது விட்டமின் சி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கர்வி, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். டி வந்து ரிக்கட்ஸ், இ வந்து மலட்டுத்தன்மை, கே வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்தை உறையாம போயிட்டு இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து நீங்க இனப்பெருக்க மண்டலம், ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து வந்தீங்கன்னா அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள், இந்த நாலு விஷயங்களையுமே மெயின் பாயிண்டா வந்து ஒரு அடிக்கோடிட்டு நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண் பாலின ஹார்மோனையும் பெண் பாலின ஹார்மோன்களுடைய பெயர்களையும் நமக்கு கேட்பாங்க. அப்ப ஆண் பாலின ஹார்மோன்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா டெஸ்டோஸ்டிரான், ஓகேவா, டெஸ்டோஸ்டிரான். பெண் பாலின ஹார்மோன்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. புரோஜெஸ்டிரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, ஆண் பாலின ஹார்மோன்களை வந்து டெஸ்ட், ஆண்கள் எதுக்கு எடுத்தாலுமே டெஸ்ட் இல்லாம ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்ணாம என்னையுமே என்ன களத்துல இறங்க மாட்டாங்க. எடுத்த உடனே போய் குபீர்னு விழுந்துட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு நல்லது ஓகே பண்ணலாம், ஓகே டெஸ்ட் பண்ணிட்டு நல்லது ஓகே பண்ணலாம் மேற்கொண்டு. அப்ப எடுத்த உடனே ஒரு விஷயத்தை எடுத்த உடனே பூதாகரமா ஆரம்பிக்காம சிம்பிளா ஒரு விஷயத்தை டெஸ்ட் பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. அப்ப ஆண்களுடைய இனப்பெருக்க ஹார்மோன்களுக்கான அந்த பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான். அதே பெண் பாலின ஹார்மோன்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான். புரோஜெஸ்டிரான் பெண்கள் வந்து புரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புரோஜெஸ்டிரான் புரோட்டீன் உள்ள எடுத்துக்கினா டைஜஸ்ட் ஆகும். புரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டா தான் உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகும். பெண்களுக்கு வந்து நிறைய எலும்பு சத்துலாம் தேவையில்லை. ஸோ புரோட்டீன் உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். ஈஸ்ட்ரோஜன், ஓகேவா, ஈஸ்ட் அப்படின்னு என்னது, பெண்கள் காலையில எழுந்தோடனே சூரிய உதயம் கிழக்கு பார்த்து சாமி கும்பிடுவாங்க, ஈஸ்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பெண் பாலின ஹார்மோன்கள் வந்து ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்டிரான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஆண் பாலின ஹார்மோன்கள் கேட்டா டெஸ்டிரான். ஆண்கள் வந்து எந்த டெஸ்ட்டுமே இல்லாம என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு விஷயத்தை அப்ரூவ் பண்ண மாட்டாங்க, டெஸ்டோஸ்டிரான். அதே பெண் பாலின ஹார்மோன்கள் கேட்டா ஈஸ்ட்ரோஜன் சொல்லலாம், இல்ல புரோஜெஸ்டிரான் சொல்லலாம். பெண்கள் புரோட்டீன் உள்ள உணவுகள் எடுத்துக்கணும், இல்லைன்னா காலையில சூரியனை உதிக்கும் திசையை பார்த்து வணங்குவாங்க, ஈஸ்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஆணின் உடம்பில் இருக்கக்கூடிய மிக சிறிய செல்லும் பெண்ணின் உடலில் இருக்கக்கூடிய மிக சிறிய செல்லை பத்தி கேட்பாங்க. அப்ப ஆணின் உடலில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய செல் எதுனா விந்து, விந்தணு, ஓகேவா, ஆணினுடைய விந்தணு. இதே பெண்ணின் உடலில் உள்ள மிகச்சிறிய செல் எதுன்னு கேட்டாங்கன்னா கருமுட்டை. சோ இது ரெண்டுமே நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு இருப்பீங்க, ஓகேவா. அப்ப இனப்பெருக்க மண்டலத்துல இருந்து இந்த ஒரு முக்கியமான நாலு தகவல்களை பார்த்தோம். ஒன்னு ஹார்மோன்கள், ஆணுடைய ஹார்மோன்கள், பெண்ணுடைய ஹார்மோன்கள். ஆணுக்குனா டெஸ்ட், பெண்களுக்குனா புரோட்டீன் பிளஸ் ஈஸ்ட், ஓகேவா. அது ரெண்டு வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே வந்து மிகச்சிறிய செல் ஆணுக்கு கேட்டாங்கன்னா விந்தணு, பெண்களுக்கு கேட்டாங்கன்னா கருமுட்டை. அடுத்தது நீ பார்க்க வேண்டியது தொல்லியல் ஆய்விடங்களை பத்தி பார்க்க போறீங்க. சோ முக்கியமான சில தொல்லியல் ஆய்விடங்கள் எந்த மாவட்டங்களில் அமைந்துள்ளது அப்படின்ற மாதிரி நமக்கு சில கொஸ்டின்ஸுமே என்ன பண்ணுவாங்க, கூற்றுகள்லையும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இதுல நான் நிறைய விஷயங்களை சொல்றேன். ஃபர்ஸ்ட் பையம்பள்ளி, பையம்பள்ளி அதை நான் வந்து சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட், ஏன்னா எங்க மாவட்டம் இல்ல, வேலூர், ஓகேவா. பையம்பள்ளி எங்க இருக்கு? வேலூர் மாவட்டத்துல இருக்கு. சோ பையம்பள்ளி அப்படின்னாலே இப்ப முப்படை பயிற்சி மையம் பள்ளி எங்க இருக்கு? முப்படை பயிற்சி மையம் பள்ளி பையம்பள்ளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், வேலூர். சோ முப்படை பயிற்சி மையத்துக்கு வரணும்னா நீங்க வேலூருக்கு வருவீங்கல்ல, ஐயோ கத்துக்கணும், இந்த சேனலை பாக்குறோம் அப்படின்னு கத்துக்கணும்னா. சோ பையம்பள்ளி அப்படின்னாலே எங்க இருக்கு? வேலூர். பைய தூக்கிட்டு நம்ம பள்ளிக்கு போவோம். அது எங்க இருக்கு? முப்படை பயிற்சி மையம் பள்ளி காவலர் ஆகிறதுக்குன்னா வேலூர்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கொடுமணல். கொடுமணல், மணலை கொடு, மணலை கொடுத்தா என்ன பண்ணுவேன்? நான் ரோடு போடுவேன். சோ அப்போ ஈரோடு, கொடுமணல் எங்க இருக்கு? ஈரோடு. மணலை கொடுத்தா நான் ரோடு போடுவேன். அப்ப கொடுமணல் தொல்லியல் ஆய்விடம் எங்க இருக்குது? ஈரோட்ல இருக்கு. இதே பொருந்தல், பொருந்தல் அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கு. எங்கது? திண்டுக்கல். சோ திண்டுக்கலுக்கு எதுமா ஃபேமஸ்? திண்டுக்கலுக்கு பூட்டு சார். பூட்டுக்கு சாவி கரெக்டா பொருந்தணும். பூட்டுக்கு சாவி கரெக்டா பொருந்தினாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? திறக்கவே முடியும். அப்ப பொருந்தல்னு கேட்டா அது எந்த மாவட்டத்துல இருக்கு? திண்டுக்கல்ல இருக்கு. அப்ப திண்டுக்கல்னாலே சாவி கரெக்டா பொருந்தணும். அப்ப பொருந்தல் தொல்லியல் ஆய்விடம் இருக்கக்கூடியது திண்டுக்கல். கீழடி எப்படி வற்றாத நதி கங்கை வந்து மேல இருக்கோ வடக்குல இருக்கோ, கீழடியில அதே மாதிரி ஒரு கங்கை நமக்கு தேவை. சோ கங்கைன்னு இருக்க வேண்டிய சிவகங்கை, சிவன் தலையில இருக்கக்கூடிய கங்கை தான் நமக்கு அருள் புரியணும். சோ ஆன்சர் கீழடினா சிவகங்கை. மேலடி, வடக்கினுடைய மேலடியில சிவகங்கை, அங்க கங்கை நதி இருக்கு. இங்க கீழடினா சிவகங்கை, கங்கை சிவன் தலையில இருக்கிறது. ஆதிச்சநல்லூர், நம்ம தமிழ் குடிதான் ஆதிக்குடி அப்படின்னு சொல்லும் மாதிரி இந்த ஆதிச்சநல்லூர்ன்றது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு? தூத்துக்குடி. ஆதிக்குடி, ஆதிக்குடி, நம் தமிழ் குடிதான் ஆதிக்குடி. அதை நிரூபித்த இந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கு. அப்ப ஆதிக்குடி நம் தமிழ் குடி, அந்த ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு? தூத்துக்குடி. இப்ப இந்த 5 தொல்லியல் ஆய்விடங்களும் எங்கெங்க இருக்குன்னு தெரிஞ்சிச்சா? கீழடி சார் அடி, கீழடி சிவகங்கை, கங்கை அங்க இருக்கு, இங்க இருக்கு சிவகங்கை. Okay sir. பொருந்தல் கரெக்டா பொருந்தணும்னா பூட்டுக்கு சாவி சார். அப்ப பூட்டுக்கு சாவிக்கு ஃபேமஸ் போன இடம் திண்டுக்கல், திண்டுக்கல் சார். அப்ப பொருந்தல் சொல்லிட்டு பையம்பள்ளி சார், பள்ளிக்கு வரணும்னாலே பைய தூக்கி தானே சார் வரணும். அது மட்டும் இல்லாம முப்படை பயிற்சி மையில தானே கத்துக்கிறோம். அப்ப மையம்பள்ளி, பையம்பள்ளி, அப்ப வேலூர் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு. கொடுமணல் மணல் கொடுத்தா ரோடு போடுவீங்க சார், அப்ப ஈரோடு அப்படின்னு எழுதுவீங்க. ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா Adikudi sir, sir Thoothukudi sir. So இந்த 5 விஷயங்களும் தொல்லியல் ஆய்விடங்கள் எங்க இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க. சோ அடுத்தது உலகின் பெரிய மற்றும் அதிக எடையுள்ள விதை வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா இரட்டை தேங்காய் என்று அழைக்கப்படக்கூடியதுதான். அப்படின்னா தேங்காவான்னு கேட்காதுங்க, அது வந்து ஒரு 2 தேங்காவை சேர்த்து வச்ச போல இருக்கும். அவ்வளோ பெரிய எடை கொண்டது, கிட்டத்தட்ட 18 கிலோ எடை கொண்டது. அதாவது 12 அங்குலம் பிளஸ் 3 அடி, 12 அங்குலம் 3 அடி அகலம் கொண்ட இது வந்து 18 கிலோ எடை கொண்ட ஒரு இதுவா இருக்கும். சோ எங்கே காணப்படுகிறது அப்படின்னா சேச்சிலாஸ் என்ற தீவு. சேச்சிலாஸ்ன்றது ஒரு நாடு, அந்த நாட்டில் உள்ள ஒரு 2 தீவுகள்ல தான் இது காணப்படுது. இது இந்த உலகின் மிகப்பெரிய விதை அப்படின்னு சொல்லக்கூடிய விதையான இரட்டை தேங்காய். அப்ப கேள்வியே இருக்கும், உலகத்தின் மிகப்பெரிய விதை மற்றும் அதிக எடை கொண்ட இதை வந்து இரட்டை தேங்காய்னு சொல்லுவோம். அது எந்த நாட்டுல இருக்கு? சேச்சலாஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு, 2 தீவுகள்ல இருக்கு. அதே மிகச்சிறிய விதைகள் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆர்கிட் விதைகள்னு சொல்லுவாங்க. ஆர்கிட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன விதைகள்? ஆர்கிட் விதைகள். அப்ப ஆர்கிட், ஓகேவா? சோ 35 மில்லியன் விதை எவ்வளவு கிராம் தான் இருக்கும்? வெறும் 25 கிராம் தான் இருக்கும். எவ்வளவு? 35 மில்லியன்.
1 மில்லியன்னாலே 10 லட்சம். 35 மில்லியன் விதைகள் ஜஸ்ட் எவ்வளவு இருக்குமா? 25 கிராம் தான் இருக்குமா. அப்ப பாத்துக்கோங்களேன், இது எவ்வளவு சின்ன விதையா இருக்கும்னுட்டு. அப்ப உலகத்தினுடைய மிகப்பெரிய விதை இரட்டை தேங்காய், உலகத்தினுடைய மிகச்சிறிய விதை ஆர்கிட் விதை. சோ அந்த மிகப்பெரிய விதை வந்து எங்க இருக்கு? சேச்சலாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு, தீவுல இருக்கு. அது எவ்வளவு எடை இருக்கும்? 18 கிலோ எடை இருக்கும், 12 அங்குலம் 3.5 அடி கொண்டது. அதே மாதிரி உலகின் மிக சிறிய விதையான இது 35 மில்லியன் சேர்ந்தா கூட வெறும் 25 கிராம் தான் நமக்கு கிடைக்குமே. Last and final slide. So நம்மளுடைய கப்பல் பறவை, ஃப்ரைகேட் பேர்ட் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த பறவை கிட்டத்தட்ட ஒரு கடலையே என்ன பண்ணுமா? கடந்து போகுமா. ஸோ கடல்ல வந்து எங்கேயுமே இறங்காம கடந்து போறதுனால தான் இதுக்கு கப்பல் பறவைனே சொல்றாங்க. கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் வரையும் பறந்துட்டே போகுமா, எங்கேயுமே இறங்காது, இறங்கவே இறங்காது. அப்படி பறக்கக்கூடிய இந்த பறவை, அதனாலதான் அதுக்கு பேர் என்னது? கப்பல் பறவை. இதை வந்து என்னென்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கப்பல் கூழைக்கடா. இந்த பேருங்கள்லாம் ரொம்ப முக்கியம். கடற்கொள்ளை பறவை அப்படின்னு இந்த பறவைக்கு இன்னொரு பேர் இருக்கு. அப்ப இந்த பறவையினுடைய இன்னும் சில பேர்கள் கப்பல் கூழைக்கடா, கப்பல் கடற்கொள்ளை பறவை. அப்ப கடற்கொள்ளை பறவைன்னு சொல்லலாம், கப்பல் கூழைக்கடான்னு சொல்லலாம். அப்ப இந்த கப்பல் பறவைனா என்ன பறவை? ஃப்ரைகேட் பேர்டுன்னு சொல்லுவாங்க. எத்தனை கிலோமீட்டர் வரையும் பறக்கும்? 400 கிலோமீட்டர் வரையும் எங்கேயுமே இறங்காம பறந்து போயிட்டே இருக்கும். அப்ப இது கப்பல் கூழைக்கடான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கப்பல் பறவைன்னு சொல்லுவாங்க. சோ ஓரளவுக்கு ரிவிஷன் ஆயிடுச்சா? இப்ப நம்ம கேள்வி கேட்கலாமா? சோ என்னன்னு பாத்தீங்கன்னா கேள்விகள், இன்னைக்கான கேள்விகள். ஓகேவா? சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருந்தல் தொல்லியல் ஆய்விடம் அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பொருந்தல் தொல்லியல் மாவட்டம் இது வந்து அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்கறாங்க. அப்ப பொருந்தல் அப்படின்னா அது வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி இடம், அது ஒரு வந்து ஆய்விடம் நடைபெற்றது, அது எங்கன்னு கேட்கறாங்க. சோ அதை மறக்காம சொல்லிடுங்க, நான் எல்லாத்துக்குமே க்ளூவோட சொல்லியிருக்கேன். அடுத்தது பெல்லகரா என்பது எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோயின்னு கேட்டிருக்காங்க. பெல்லகரா அப்படின்றது என்னன்னா பில வரக்கூடிய ஏதோ ஒண்ணுதான், அது என்னன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர்ல கூட நிறைய முறை கேட்டிருக்காங்க, ஸோ கரெக்டா சொல்லிடுங்க. அடுத்தது விட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இப்படி சொல்லிட்டு அப்படி கேட்பாங்க, அப்படி சொல்லிட்டு இப்படி கேட்பாங்க. இப்போ வந்து நான் வைட்டமின் நடத்திட்டு என்னென்ன குறைபாடுன்னு, இப்போ அதுல நான் பெல்லகராவை குறிப்பிட்டு அது எதனுடையதுன்னு கேட்டேன். இப்போ இங்க வைட்டமின் டி குறிப்பிட்டு அதனால ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு கேட்டிருக்கேன். ஸோ இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா சொல்லிடுங்க கைஸ், மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து உலகின் மிகப்பெரிய விதையான இரட்டை தேங்காய் விதை காணப்படும் இவ்விடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவங்களே சொல்லிட்டாங்க உலகத்தினுடைய மிகப்பெரிய விதை எதுன்னு சொல்லிட்டாங்க, இரட்டை தேங்காய்ன்னு சொல்லிட்டாங்க. அது எந்த இடத்துல காணப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. சோ இதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது ஆண் பாலின ஹார்மோன்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ நான் சொல்லிட்டேன், ஆண் பாலின ஹார்மோன்களுக்கும் சொல்லிட்டேன், பெண் பாலின ஹார்மோன்களுக்கும் சொல்லிட்டேன், ஆண்களுடைய சிறிய செல் எதுன்னு சொல்லிட்டேன், பெரிய செல் எதுன்னு, சாரி பெண்களுடைய சிறிய செல் எதுன்னு சொல்லிட்டேன். சோ எல்லாத்துக்குமே கரெக்டா சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க கரெக்டா இந்த ஆண் பாலின ஹார்மோன்களை பத்தி கரெக்டா சொல்லிடுவீங்கன்னு நம்புறேன். ஓகேவா? சோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சோ நீங்க போயிட்டு இன்னைக்கு உங்களுடைய ப்ரிப்பரேஷனா நல்லபடியா தொடங்கி நல்லபடியா படிங்க. இன்னும் கூடிய விரைவில் எஸ்ஐ எக்ஸாம் வர காத்திருக்கு. ஸோ எல்லாருமே நல்லபடியா படிச்சாதானே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். போயிட்டு இன்னைக்கு தெம்போட படிங்க. All the very best guys. So இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.